கோமலி அல்ல ஏமலி அல்ல ஏமலி அல்ல கோமலி அல்ல கோமலி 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 வந்துட்டேன், தாட வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் கோடி தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி நீங்க பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா, முன்னாடி வந்தீங்களா, இங்கு நடக்கும் நாடகத்தை காண வந்தீங்களா?
அப்படி வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி.
இங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அடேங்கப்பா சேராம சேர்ந்து இருக்கிறேன், கூடாம கூடி இருக்கிறேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து
அதை பத்தியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒண்ணு மேட்டுக்களுக்கும் ஒண்ணு பள்ளத்துக்களுக்கும்.
ஒண்ணுமில்ல,
எங்கிட்டு போனாலும் நம்ம நடுவுல நின்று இழுத்துட்டு போயிடணும்.
ரோட்ல போன சரிதான்.
அப்படி போயிடணும். இருந்தாலும் பரவாயில்ல, வந்தவங்களுக்கெல்லாம் வணக்கத்தை சொல்லணும். ஆனா முன்னாடி உட்கார்ந்து இருக்கவங்க தயவு செய்து ஒரே ஒரு முக்கியமான விஷயம், அந்த கை முட்டி மட்டும் போட்டு உட்காரு.
என்னையா ஏய் வந்த உடனே அது இதுன்னு அசிங்கமா பேசிக்கிட்டு என்ன தப்பா சொல்லல?
தப்பா இல்லைங்க. ஏன்னா ஐயா அவங்கெல்லாம் கையில முட்டி ஓட்டு உட்காந்துருக்காங்க. போன வாரம் போன பக்கம் ஒரு பெரிய விஷயம் நடந்து போச்சு.
என்ன நினைச்சு?
இப்படி தாங்க போன வாரம் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி
முன்னாடி ஒரு பெரிய மனுஷன் கையில வேட்டி கட்டி கையில முட்டி ஓட்டு உட்கார்ந்து வந்தாருங்க.
சரி,
சரின்னு சொல்லிட்டு நான் பப்புனுக்கார வந்துட்டு உள்ளுக்கு போனேன். டான்ஸுக்கார புள்ள வெளியே வந்துச்சு.
வந்துருச்சா?
ஓ, ஆடுறதுக்கு வந்துச்சியா?
சரி.
கரகரன்னு சுத்துச்சோ என்னமோ,
ஆ
இப்படியா நிக்குது.
ஏயா?
என்னடா சொன்னா, முன்னாடி ஒரு பெரிய மனுஷன் கையில வேட்டி கட்டி முட்டி ஓட்டு உட்கார்ந்து இருந்தார்ல, முட்டி ஓட்டு உட்கார்ந்தவர் சட்டி ஓட மறந்துட்டார்.
ஐயா ஐயா, அது அவர் இஷ்டம்.
அங்க அடிச்ச மணியை பார்த்த அந்த புள்ள பயந்து கடைசியில கொண்டு போய் புடுக்கடி பூசாரிட்ட கொண்டு.
ஏய் அடி வத்து.
அதத்தாயா சொன்னேன், உங்க ஊர்ல எதுக்கு எடுத்தாலும் வம்ப கட்டுறீங்க, அது மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால வந்தவங்களுக்கு வணக்கத்தை சொல்லுவான். வணக்கத்தை சுணக்கம் இல்லாம சொல்லிட்டு போயிடுறேன். போயிருவோமா?
Hello hello.
பரம்பரப்பினிலே ஆணாகி பெண்ணான பழனி எப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படைப்பிலே ஆணாகி பெண்ணான பழனி எப்பனுக்கு வணக்கம்.
இங்க பாவாடை
ஏ ஏ ஏ ஏ ஏ பாவாடே
பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட போட்டு வந்த பருவ பெண்களுக்கு வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட போட்டுக்கிட்டு பழக்கால தெரிபவருக்கு வணக்கம்.
அங்க பொண்டாட்டி பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி, அங்க தியாகி பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி ஒழுக வப்பாட்டி வாழ்க,
ஏய் என்ன சொல்ற?
பொண்டாட்டி ஒழிய வப்பாட்டி வாழ்கன்னு சொன்னேன்.
பொண்டாட்டி வாழ்க வப்பாட்டி ஒளிய சொல்லணும்.
ஐயா நீங்க தானே நல்லா கேக்குறீங்க. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், ஆக மொத்தம் 90 நாளைக்கு தான் பொண்டாட்டி பொண்டாட்டி மாதிரி இருப்பா.
90 நாள் முடிஞ்சோன்னா பொண்டாட்டியை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருமா?
அதுக்கப்புறம் பொண்டாட்டிய பார்த்தா ஏன்டா பாக்குறோம்னா வீட்டுக்கே வர வேணாம், பேசாம அங்கிட்டே படுத்துக்கலாம்னு தோணும்.
போன
ஏன் தெரியுமானே?
எனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, அதை விட்டு இருக்க முடியல.
உன்னால இருக்க முடியாது. ஏன் தெரியுமானே? வேற ஒரு காரணமும் இல்லை. ஏன்டி கொஞ்சம் சோறு போடுறியான்னு கேட்டா சொல்லுவா, அங்கிட்டு போய் தின்னுப்பா. அந்த காலத்திலாம் தாய்மார்கள் என்ன செஞ்சாங்க?
என்ன செஞ்சாங்க?
காலையில எந்திரிச்சுமே கணவனை தொட்டு கும்பிட்டு கிளம்புன காலம் அன்னைக்கு. இன்னைக்கெல்லாம் காலையில எந்திரிச்சுமே எந்திரிச்சு போற வந்து படுக்கிறது 12 மணிக்கு படுக்கிற, எந்திரிச்சு போற அப்படின்னு காலில் உதைக்கிற காலம் ஆகி போச்சு.
கால ஆமா.
ஆனா இன்னைக்கு வப்பாட்டி அப்படியா இருக்கும்?
பப்பாட்டி என்ன செய்யுது?
வாங்கியிருக்கிறேன்.
யோ வாங்கினதுனால தான் சொல்றேன்.
ஆ என்ன பண்ண?
வப்பாட்டி என்ன ஒண்ணு, போனதுமே கட்டி பிடிப்பா, முத்தம் கொடுப்பா, எப்ப வருவிய எப்ப வருவியன்னு பார்த்துக்கிட்டே இருப்பா.
அப்புறம் கிட்னி
அதுக்கு அதனால பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும், வப்பாட்டியும் நல்லா இருக்கணும்.
முதற்கொண்டு உருவிட்டு விட்டுருவாங்க மொத்தத்துக்கு. அப்புறம்
அட கிட்னி போனா போயிட்டு போகுதிய. பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க.
பொண்டாட்டி வாழ்க பப்பாட்டி ஒளிக.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க ஹார்மோனியக்காரருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வச்சிருக்கும் வல்லால கண்டனுக்கு வணக்கம்.
அங்க புருஷனை விட்டு விட்டு புள்ள குட்டி பெத்திருக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
புருஷனை விட்டு விட்டு புள்ள குட்டி பெத்தெடுக்கும் வணக்கம்.
அங்க கணவனை விட்டு விட்டு கள்ள புருஷ வச்சிருக்கும் கன்னி பெண்களுக்கு வணக்கம்.
காதலிலே தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மருந்த குடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கம்.
அங்க பள்ளி படிப்பையும் பாதியிலே தொலைத்து விட்டு பரதேசாலை ஊருக்கு வணக்கம்.
பள்ளி படிப்பையிலே பாதியில் நிறுத்தி விட்டு பரதீச போனவருக்கு வணக்கம்.
இங்க வணக்கமே, எங்கள் வணக்கமே. இங்க வந்து இருக்கும்
வணக்கமே வணக்கமே.
ஏன் நின்று போச்சுப்பா?
நின்னு போச்சா? என்ன கரண்ட் இல்லாம பீஸ் இல்லாம நின்னு போச்சு? எங்க நான் பாட்டை முடிச்சு 1 மணி நேரம் ஆச்சு, நீங்க வாட்டுக்கு துடுக்குடி துடுக்குடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தா. வேற ஒண்ணும் இல்லனே, நீங்களாம் வாய்ச்சா நான் கொஞ்ச நேரம் தூங்குவேன், அதுக்குத்தான். அது விசிலு இல்ல இல்ல சரியா தான் இருக்குது, போக போக சரியாயிக்கும். ஏங்க
போக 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 என்ன சரியா இருக்கு?
போக போக எல்லாமே சரியாயிக்கும்.
சரி சொல்லு சொல்லு சொல்லு
முதல்ல போகையில டைட்டா இருக்கேன், போக போக என் வாயை புடுங்காதீங்க. அதனால வந்தவங்களுக்கு வணக்கத்தை சொல்லணும்.
சொல்லு.
அன்பா அந்த பொறிகடலே,
ஏய் பெரியோர்களே, பொறிகடையில சொல்ற பொட்டுக்கல்ல அப்புறம் பட்டாணின்னுக்கிட்டு.
அதைத்தானையா சொன்னேன், பொறிகடலே. அன்பா அந்த பெரியவர்களே, என்னையா சொன்னேன்?
பெரியோர்களே, பெரியவர் சின்னவருன்னுக்கிட்டு.
அன்பார்ந்த பெரியோர்களே, பெரியோர்களே, அறிவில சிறந்த தாயுமோர்களே.
பெரியோர்களே, ஏய் தாய்மார்களே,
இங்க வாருங்க, பெட்டிக்காரர் வாருங்க, கெட்ட வார்த்தை பேசுறாரு, வாங்க, எல்லாம் கல்ல விட்டுட்டு அடிக்க.
ஏய் தாய்மார்கள் தானே சொன்னேன்.
தாயும் மார்களேங்கிறிய பத்தியா?
அட பாவி, ரொம்ப கண்டிப்பான் போல இருக்கு.
தாயும் ஆறுகளே.
சரி, தாய் குலங்களே அப்படி சொல்லு.
அன்பார்ந்த பெரியவர்களே, அறிவில் சிறந்த தாய்மார்களே, காலையிலே காடு சென்று கடு வெயிலே உழைத்தே இவ்வட்டார விவசாய பெருங்குடி மக்களே, டிடிஎஸ் சங்கர்தாஸ் கலைக்குழுவின் சார்பாகவும் நம்மளது ஏரக்காவட்டி ராஜப்பா அவர்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏலக்காப்பட்டி பலே பலே பலே. இல்லை சுணக்கம் சுணக்கம்.
எப்பயுமே நான் வந்தேன்னா சுணங்கவே விட மாட்டேன். நான் கிளப்பிக்கிட்டு அடிப்பேன்.
கூடாது. கிளப்பணும்.
அதுல வாருங்க.
எதுலப்பா எதுல?
இங்க வார அந்த பையன் அப்படியே பாக்குறேன். இப்ப வந்தேன் பப்புனு வந்ததையுமே அதுல வாக்க சொல்றானே.
ஓயாம அதுல பாக்கத்த பார்த்தா கடனாகி போய் கிடக்க. எதுல பார்க்க சொல்ற?
வேற ஒண்ணும் இல்லைங்க. அந்த காலத்தெல்லாம் நம்ம இங்க இருக்கிறாங்க என் அண்ணன் தம்பியெல்லாம் அந்த காலத்துல பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னா எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன அப்படி என்ன கஷ்டப்பட்டீங்க?
உடனே கொண்டு போய் டீச்சர் முன்னாடி நக்க வைப்பாங்க.
ஏய் லூசு முண்டா, நிக்க வைப்பாங்க.
அதைத்தாங்க சொன்னேன், டீச்சர் முன்னாடி நிக்க வச்சு அதை தொட சொல்லுவாங்க.
எதை?
காதை தொட சொல்லுவாங்க.
பொருள் பட சொல்லு.
இப்படி காதை போய் தொட்டாத்தான் பள்ளிக்கூடம் சேர்த்தது அன்னைக்கு.
ஆமா.
இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது.
அப்புறம்
3 வயசு ஆனா போதும், ஊரு ஊருக்கு ஒரு நாய் பிடிக்கிற வேனு மாதிரியே கொண்டு வந்து விடுறாங்க. மஞ்சள் கலர்ல இருக்குது.
டேய், நாய் பிடிக்கிற வேணாம்.
அட மஞ்சள் கலர் வேணுயா.
சரி.
அந்த வேனை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு சொல்லி ஆரனு சவுண்டுயா.
என்னையா அப்ப சொல்லு.
ஆரனை அடிச்சா போதும், வீட்டுல இருக்க ஐயப்ப ஒருத்த பேண்டை மாட்டுறது, ஒருத்த சட்டையை மாட்டுறது, ஒருத்த குழாய மாட்டுறது.
பாடா படுத்தி.
இதோட இரண்டு இது மட்டும் செய்தா பரவாயில்ல, ரெண்டு இட்லியை வேற வச்சு உள்ளுக்கு தள்ளி விட்டு பசியில ஏத்தி விட்டு அப்பனுக்கு டாட்டா சொல்லு, ஆத்தாளுக்கு டாட்டா சொல்லும்பாங்க.
சரி.
அவனை படுத்துற பாட்டில் அவன் சொல்லுவேன், நீ எல்லாம் எனக்கு ஆயப்பனே இல்லடாம்பியான்.
போங்கடான்னு. போயிடான்.
அந்த சின்ன பயல அந்த பாடாயா படுத்துறது.
கண்டிப்பா.
நாங்கெல்லாம் 7 வயசு வரலாம் ஆட்டிக்கிட்டே தெரிஞ்சோம்யா.
என்னத்த என்னத்த?
கையங்காலையும்யா.
மொட்டை மொட்டையா சொல்ற.
இல்ல முடி வச்சு முடி வச்சு சொல்றேன்.
மொட்டை சொல்லக்கூடாது.
இப்ப அந்த 3 வயசுல ஏத்தி விட்டதையுமே அவன் அந்த சிரமப்படுத்துறாங்க.
ஆமா.
அது கூட பரவாயில்ல, அந்த படிப்புக்கு ஒரு பேர் வேற வச்சிருக்காங்க.
என்ன பேரு?
அதுக்கு பேர் என்னமோ பிரிக்காசி படிப்பாங்க.
ஏய், ஏய்.
ஏன் நர்ராசன் எங்க பிரிக்காசின்னு சொல்லு. இப்படித்தான் முந்தா நாள் வந்த தாளக்காரனை கேட்டேன், தம்பி பிரிக்காசி சொல்றேங்கிறேன், புலிகேசிங்கிறேன். பிரிக்கேஜி ஏன் தெரியுமா பிரிக்கேஜின்னு பேர் வச்சாங்க?
ஆ. ஏயா ஏயா?
அந்த காலத்தெல்லாம் தாய்மார்கள் 10 பிள்ளை பெத்தாங்க.
ஆமா.
10 பிள்ளைக்குமே தாய்ப்பால் கொடுத்தாங்க அந்த காலத்துல.
சரி.
இன்னைக்கு அப்படியா இருக்குது?
அப்புறம்
பிறக்க லவக்குன்னு தூக்கி வாயில வைக்க, பிறக்க லவக்குன்னு தூக்கி.
என்னத்த? ஏய் என்னத்தையா?
ஆனா புட்டி பாலையா, இந்த புட்டி பாலை கொடுத்துருமே அவன் பாட்டுக்கு மொச்சு மொச்சுன்னு சப்பிக்கிட்டே படுத்து கிடப்பான். இந்த யாபகத்துல 3 வயசுல கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டா அங்க உடனே அவனுக்கு சப்புற யாபகம் வந்துடும்.
என்னத்த?
பால் டப்பா சப்புற யாபகம்யா.
சரி.
அங்க உடனே பால் டப்பா கிடைக்காது. அவன் பாட்டுக்கு அதை எடுத்து வாயில வச்சு சப்ப ஆரம்பிச்சு, அட விரலை வச்சு சப்புவாயா.
எதை எதை எதை? அப்ப சொல்ல ஏன்டா?
இந்த விரலை வச்சு சப்பிக்கிட்டே கிடப்பான். டீச்சர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா?
எப்படி இருக்கும்?
விரலை பிரிச்சு விடும்.
ஓஹோ.
அதனாலதான் அதுக்கு பேரு பிரிக்கேச்சி படிப்பு.
ஓ, அறிவுக்கு நீ என்ன சாப்பிடுற?
நல்லா என்ன சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க.
நீ சாப்பிடாதா?
ஏன்?
வக்காயா.
காலையில 2 இட்லி, மதியத்துக்கு சாப்பாடு, நைட்ல பூ புரோட்டாங்க.
எது பரோட்டாவா?
எல்லாம் சாப்பிடுவேன்.
அப்ப நீ பேசுவ.
நான் எல்லாம் சாப்பிடுவேன்.
இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ.
இது கூட பரவாயில்லையா. நம்ம ஏறக்கா வெட்டி ராசப்பா இருக்காரல்ல, ராசப்பா மகனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டேங்க.
இப்பவுமா?
ஆமாய்யா.
இப்பமா மயன் பள்ளியோட சேர்க்கிற அளவுக்கு ராசப்பா இப்ப மயன் இருக்கான்.
அட சின்ன வீட்டு மயன் வெளியில ஏன் சொல்லி மயன்னு சொன்னா விட்டுருங்க ஐயா.
அப்படி பேசு.
அவர் சின்ன வீடு வச்சிருக்கலாமா சொல்ல முடியும்?
அப்படி சொல்லு. விளக்கத்தை சொல்லணும்ல.
சரின்னு சொல்லி பாருங்க, பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டேன்.
சரி.
சேர்த்து விட்டது அதுக்கு படிப்புக்கு பேரு பாருங்க, எல்கேசி ஊகேசி படிப்பாங்க ஐயா.
ஏய், LKG UKG.
அது எனக்கு என்ன மயிருக்கேசி எனக்கு தெரியல.
உனக்கு தெரியாதுல, மூடு.
கொண்டு போய் சேர்த்து விட்டாச்சுங்க.
சரி.
சேர்த்து விட்டதையும் பாருங்க, பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
எப்படி?
1 1 2, 2 1 3, 3 1 4ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ஓஹோ.
சரிடா தம்பி, இதை வீட்டுல போய் படிச்சுட்டு வந்துருங்க.
சரி.
சரின்னு சொல்லி இவன் வீட்டுக்கு போக, அங்க பார்த்தா ராஜப்பாவுக்கு ராசப்பா பொண்டாட்டிக்கு சண்டை.
என்ன சண்டை?
கொலா சண்டை.
எந்த குளா?
ஐயா பைப்பு குழாய் சண்டையா.
தண்ணி குளா.
அந்த அம்மா என்ன சொல்லி இருக்குது, இந்த பித்தளை பானை இருக்குதா இல்லையா, பித்தளை பானை எடுத்து கையில கொடுத்து போய் தண்ணி அடிச்சுட்டு வாயான்னு சொல்லி இருக்குது.
ஆமா. ஓஹோ.
நம்ம நல்ல மனுஷனாச்சே இல்லையா?
ஆமா.
நம்ம கொண்டாட்டி நம்மளை தண்ணி அடிக்க உள்ள சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பித்தளை பானையை கொண்டு போய் அடமான வச்சுப்புட்டு நத்தர் முக்கு ரோட்ல வந்து கிடக்குற ஐயா.
ஐயா நத்த முக்கு ரோட்ல.
போன புருஷனை காணாமனு இந்த அம்மா தொலாவிட்டு போனா இந்த ஆளு மட்டமல்லாக்க கிடக்குறார்.
சரி.
இந்த அம்மா போய் தட்டிக்கிட்டு எழுப்புது.
என்னத்த?
அட அவனை தட்டி எழுப்புதியா, உசுப்புது.
ஓ, உசுப்புது.
இவர் எந்திரிக்கல. ஏன்னா
என்ன எந்திரிக்கல?
அவர் போதையில கிடக்கிறாரு, எந்திரிக்கலன்னா டவரா எந்திரிக்கலன்னு சொன்னேன்.
சரி, சொல்லு சொல்லு.
போதையில கிடக்கிறாரு, எந்திரிக்கல. எந்திரிக்கிறியா இல்லையாடா காட்டிக்கின்னு விட்டுச்சுல்ல. இவர் படார்னு விட்டதுல அந்த அம்மாவுக்கு வீங்கி போச்சு.
என்னத்தையா?
அட கண்ணை வீங்கி போச்சியா, கையில அடிச்சதுல.
அப்படி சொல்லு. சரி.
அந்த அம்மா கோவிச்சுக்கிட்டு உட்காந்துக்குச்சு.
சரி.
பையன் வீட்டுக்கு போனதையுமே புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
நல்ல பையன்ல.
1 1 2ன்னு படிச்சான். 2 1 3ன்னு படிச்சான். 3 1 எத்தனைங்கிறது மறந்து போச்சு.
மறந்துருச்சு பிள்ளைக்கு.
நேரா அவங்க அம்மாட்டே போயிருக்கிறேன்.
ஏய்,
அட சந்தேகம் கேட்க போனா எனக்கு ஆய் ஒன்று நீங்க பேசுற பேச்சுல எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது.
மொட்டை மொட்டையா சொல்லாத. மொட்டை மொட்டையா பேசுற.
இல்ல முடி வச்சு முடி வச்சு பேசுறேன். ஏன் மச்சான்?
பங்காளின்ற நீ மச்சான்ற.
எப்பா நானும் அவரு ஒரு வீட்டுல பொண்ணு கட்டியிருக்கிறான்.
அப்புறம் பங்காளியா?
ஆமா.
வர மச்சினன்ற.
ஐயா பொண்ணு கட்டின மச்சின இல்லையா ஐயா?
பொண்ணு கட்டினா மச்சினா?
அவர் ஆயா கட்டியிருக்காரு, நான் மகளை கட்டியிருக்கிறேன்.
அடங்கொக்க.
என்னடா விளம்பரம் பண்ற?
நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் எங்க குடும்பம்.
சரி சரி சரி.
அதுல இப்ப எதுல விட்டேன்?
3 1.
எதுல விட்டேன்?
3 1.
3 ஓட்டலையா?
3 1.
3 1. இல்ல 3 1ங்கவே எனக்கு பொண்ணு அவங்க வந்துருச்சு. 3 1 எத்தனைங்கிறது மறந்து போச்சு.
சரி.
அவங்க அம்மாட்ட போய் கேட்கிறேன். கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்லலை.
சரி.
ஏன்னா புருஷன் மேல கோபத்துல இருக்குது, அடி வாங்கின.